ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. போதனை எண் இருபத்தி ஒன்பது. குணாதீதன். கீதை பதினாலாம் அத்தியாயம். ஒன்று. வாசனையினால் குணங்கள் வருகின்றன. ரெண்டு. வாசனை நசித்த இடம் நிர்விகல்ப சமாதி. அதற்கு மீறி முற்றிலும் வாசனையற்றது சாட்சி திடம். சாட்சி குணாதீதன். பிற திருஷ்டியில்தான் அவர் விவகாரம். நிர்விகல்ப சமாதிக்கு ரஜோகுண மிச்சிரமான சத்துவம் தேவை. குணாதீதனுக்கு எது தேவை? Question mark. ஏ. பந்தத்திற்கும் மோட்சத்திற்கும் காரணம் மனம் சுத்த சத்துவம். மோட்சத்திற்கும் மற்றவை பந்தத்திற்கும் காரணம். முற்றிலும் சாட்சியாயிருந்தால் குணாதீதன். பி. ராமகிருஷ்ணர் குணாதீதர் அல்லவா? குணாதீதராகிய அவர் விஷயங்களை, அந்நியரை ரெகக்னைஸ் செய்ததில்லையா? Question mark. அங்கும் தூய புத்தியுண்டு, அகங்காரம் உண்டு. Shadow of individuality is also retained. மனம் விரிதலும் குவிதலும் விஷயத்தில் ஈடுபடுதலும் சமாதியும் குணத்திற்கு உட்படும். அதனால் எனக்கு சாட்சிக்கென்ன கொஸ்டின் மார்க் என்று திடம் வந்தால் சமாதியை பற்றி கவலை வராதல்லவா? Question mark. சர்வாத்ம பாவம் சமாதிக்கு மேலானது. மேகமும் மலையும் சமுத்திரமும் தண்ணீர் என்றே திடமான பிறகும் சில காலம் விவகாரம் நடக்கலாம். அதுதான் குணாதீத நிலை. ஆனால் ஒன்று, ரஜஸ் ரஜஸ் தமோ குணங்கள் குறைந்தாலொழிய சாட்சி பாவம் நிலை பெறாது. சாட்சி பாவ அபியாசத்தால் ஆறுவித சமாதி நிலையும் வந்து போய்க் கொண்டிருக்கலாம். திடமானாலுமே பிரயா பிரயத்தனமின்றி வரலாம். சாட்சி போதம் திடமானால் சமாதிகள் பிரயத்தனமின்றி வரும். சாஸ்திரம், குரு உபதேசம், அனுபவம் இவைகளால் நான் சாட்சி என்று திடமாகி நான் பிரம்மமே என்று அறிந்து சமாதி தாண்டி திரிபுடியாய் இருந்தும் சர்வமும் பிரம்மமே என்ற அனுபூதியின் பலன்தான் குணாதீத நிலை. ஸ்தித பிரக்ஞன், குணாதீதன், மத்பக்தன், அதிவர்ணாசிரமி, முக்தன் இவை ஒரே ஆருடன் கடை தேறியவன் நிலையை குறிக்கும். ஆனால் எல்லாமே திடத்தன்மையில் வேறுபடும். திடமானால் ஒன்றே. Only in degree, not in kind, different paths to the same goal at the liking of the aspirant. போட்டுக்கொண்ட வேஷம் என்பதை மறந்து வேஷதாரியாகவே நடிக்கிறான்.
சி. அனாத்மாவை நினைக்காமல் இருக்க முடியுமா? நினைப்பு என்றாலே அனாத்ம பாவமே. ஆகையால் சாட்சியாக இருப்பது என்பதுதான் கருத்து. அந்த நினைப்பை நினைப்பு எனலாகாது. உணர்தல் feeling feeling by repeated thinking and dwelling in it intensity உடனே குறைய ஆரம்பித்து மோதல் குறைந்து அனுபவத்திற்கு இட்டுச் செல்லும். காமாதிகள் வராது என்பதல்ல கருத்து. வந்தால் கவலை கூடாது என்பதுதான். புலன்களுக்கு எட்டாத நுண்ணிய புத்திக்கு சத்துவத்திற்கு எட்டும் என்பது சுருதி. டி. மனோமயம், பிராணமயம், விஞ்ஞானமய கோஷங்களில் புத்தி காக்னிசன் மனம் காக்னிசிங் த்ரோ சென்ஸ் விஷயங்கள் ஆப்ஜெக்ட்ஸ் இவை திரிபுடி. இவைகளை நீக்கி சாட்சியால் பார்த்து உய்ய வேண்டும் என்பது பெறப்படுகிறது. குணாதீதனுக்கு சாட்சி இல்லை. குணம் இருக்குமிடம்தான் சாட்சியுண்டு. In other view only Gunatita has Triputi. சாட்சி பாவம் முற்றும்போது சாட்சி பாவம் முற்றும்போது அயம் ஆத்மா பிரம்மம் சாட்சி என்று முத்தி குணாதீதனாகிறான். அப்போது சர்வம் கலு இத பிரம்மம் என்று ஆகிவிடுகிறது. இந்த சாட்சியும் ஆத்மாவாகிற பிரம்மமே. இ. காரண சரீரத்தில் பாஸ்ட் இம்ப்ரெஷன் சம்ஸ்காரம் ஆவரணத்தினால் அடங்கியிருக்கும் வாசனாரூபமான புத்தியில் பிரதிபலிக்கும் ஆன்மா உண்டு. ஜாக்ர முதல் மோட்சம் வரை உள்ளதெல்லாம் அகங்காரியின் சிருஷ்டியே, பாவனையே. எல்லாம் நான் என்பது பாவனாதீத நிலை. அவன் சமாதி விட்டு வந்தவன் இல்லை. பிற திருஷ்டியில் அவனுக்கு இண்டிவிஜுவாலிட்டி கற்பிதமாயுள்ள திரிபுடிக்கு நான் சாட்சி. கற்பிதமாயுள்ளது நீங்கும்போது நான் ஆன்மாவே பிரம்மமே. எஃப். நீங்க தாமதமேன்? பழக்க வாசனைதான். உடனே நீங்கும் என்று பாவனை செய்தால் பாவனாதீதற்கு பாவனாதீதற்கு போய் சேரும். ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். போதனை எண் இருபத்தி ஒன்பது. குணாதீதன். கீதை பதினாலாவது அத்தியாயம். வாசனையினால் குணங்கள் வருகின்றன. வாசனை நசித்த இடம் நிர்விகல்ப சமாதி. அதற்கு மீறி முற்றிலும் வாசனையற்றது சாட்சி திடம் குணாதீதன். பிற திருஷ்டியில்தான் அவர் விவகாரம். நிர்விகல்ப சமாதிக்கு ரஜோகுண மிச்சிரமான சத்துவம் தேவை. குணாதீதனுக்கு எது தேவை?
Question mark. ஏ. பந்தத்திற்கும் மோட்சத்திற்கும் காரணம் மனம் சுத்த சத்துவம். மோட்சத்திற்கு மற்றவை பந்தத்திற்கும் காரணம். முற்றும் சாட்சியாயிருத்தல் குணாதீதன். பி. ராமகிருஷ்ணர் குணாதீதர் அல்லவா? குணாதீதராகிய அவர் விஷயங்களை அந்நியரை ரெகக்னைஸ் செய்ததில்லையா? Question mark. அங்கும் தூய புத்தியுண்டு, அகங்காரம் உண்டு. Shadow of individuality is also retained. மனம் விரிதலும் குவிதலும் விஷயத்தில் ஈடுபடுதலும் சமாதியும் குணத்திற்கு உட்படும். அதனால் எனக்கு சாட்சிக்கு என்ன கொஸ்டின் மார்க் என்று திடம் வந்தால் சமாதியை பற்றி கவலை வராதல்லவா? Question mark. சர்வாத்ம பாவம் சமாதிக்கு மேலானது. மேகமும் மலையும் சமுத்திரமும் தண்ணீர் என்றே திடமான பிறகும் சில காலம் விவகாரம் நடக்கலாம். அதுதான் குணாதீத நிலை. ஆனால் ஒன்று, ரஜஸ்தமோ குணங்கள் குறைந்தாலொழிய சாட்சி பாவம் நிலை பெறாது. ரஜஸ்தமோ குணங்கள் குறைந்தாலொழிய சாட்சி பாவம் நிலை பெறாது. சாட்சி பாவ அபியாசத்தால் ஆறுவித சமாதி நிலையும் வந்து போய்க் கொண்டிருக்கலாம். திடமானாலுமே பிரயத்தனமின்றி வரலாம். சாட்சி போதம் திடமானால் சமாதிகள் பிரயத்தனமின்றி வரும். சாஸ்திரம், குரு உபதேசம், அனுபவம் இவைகளால் நான் சாட்சி என்று திடமாகி நான் பிரம்மமே என்று அறிந்து சமாதி தாண்டி திரிபுடியாய் இருந்தும் சர்வமும் பிரம்மமே என்ற அனுபூதியின் பலன்தான் குணாதீத நிலை. சிதப்பிரக்ஞன், குணாதீதன், மத்பக்தன், அதிவர்ணாசிரமி, முக்தன் இவை ஒரே ஆருடன் கடை தேறியவன் நிலையை குறிக்கும். ஆனால் எல்லாமே திடத்தன்மையில் வேறுபடும். திடமானால் ஒன்றே. Only in degree, not in kind, different paths to the same goal at the liking of the aspirant. போட்டுக்கொண்ட வேஷம் என்பதை மறந்து வேஷதாரியாகவே நடிக்கிறான். சி. அனாத்மாவை நினைக்காமல் இருக்க முடியுமா? நினைப்பு என்றாலே அனாத்மா பாவமே. ஆகையால் சாட்சியாய் இருப்பது என்பதுதான் கருத்து. அந்த நினைப்பை நினைப்பு எனலாகாது, உணருதல். Feeling by repeated think and dwelling in in it intensi intensity உடனே குறைய ஆரம்பித்து மோதல் குறைந்து அனுபவத்திற்கு இட்டுச் செல்லும். காமாதிகள் வராது என்பதல்ல கருத்து, வந்தால் கவலை கூடாது என்பதுதான் என்பதுதான். புலன்களுக்கு எட்டாது நுண்ணிய புத்திக்கு சத்துவத்திற்கு எட்டும் என்பது சுருதி. டி. மனோமயம், பிராணமயம், விஞ்ஞானமய கோஷங்களில் புத்தி காக்னிசர், மனம் cognizing through sense cognizing through sense, விஷயங்கள் ஆப்ஜெக்ட், இவை திரிபுடி. இவைகளை நீக்கி சாட்சியால் பார்த்து உய்ய வேண்டும் என்பது பெறப்படுகிறது. குணாதீதனுக்கு சாட்சி இல்லை. குணம் இருக்குமிடம்தான் சாட்சி உண்டு. In others' view only Gunatita has Tripudi.
சாட்சி பாவம் முற்றும் போது அயம் ஆத்மா பிரம்மம் சாட்சி என்று முத்தி சாட்சி என்று முத்தி குணாதீதனாகிறான். அப்போது சர்வம் கலு இத பிரம்மம் என்று ஆகிவிடுகிறது. இந்த சாட்சியும் ஆத்மாவாகிற பிரம்மமே. இ காரண சரீரத்தில் பாஸ்ட் இம்ப்ரெஷன் சம்ஸ்காரம் ஆவரத்தினால் அடங்கியிருக்கும் அடங்கியிருக்கும் வாசனா ரூபமான புத்தியில் பிரதிபலிக்கும் ஆன்மா உண்டு. ஜாக்கிரத முதல் மோட்சம் வரை உள்ளதெல்லாம் அகங்காரியின் சிருஷ்டியே, பாவனையே. எல்லாம் நான் என்பது பாவனாதீத நிலை. அவன் சமாதி விட்டு வந்தவன் இல்லை. பிற திருஷ்டியில் அவனுக்கு இண்டிவிஜுவாலிட்டி கற்பிதமாயுள்ள திருபுடிக்கு நான் சாட்சி கற்பிதமாயுள்ளது நீங்கும் போது நான் ஆன்மாவே பிரம்மமே. நீங் எஃப் தாங்கு நீங்க தாமதமேன் பழக்க வாசனைதான் உடனே நீங்கும் என்று பாவனை செய்தால் பாவனாதீதற்கு போய் சேரும். ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத்.